ஓசூர் அருகே ரியல் எஸ்டேட் அதிபர் கடத்தப்பட்ட வழக்கில் பெண் உட்பட 2 பேரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்துள்ளனர். தொழிலதிபர் கடத்தப்பட்டது ஏன் என்ற பரபரப்பு பின்னணி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த அத்திமுகம் கிராமத்தில் வசித்து வருபவர் சீதாராமன். 34 வயதான இவர் ரியல் எஸ்டேட் தொழில் மேற்கொண்டு வரும் நிலையில் கடந்த 21ஆம் தேதி ஒசூர் வந்த சீதாராமனை ஸ்வேதா என்கிற பெண் போனில் தொடர்பு கொண்டு தனக்கு புதியதாக நிலம் வேண்டும், நேரில் பேச வேண்டும் என கூறி ஒசூர் அருகே பத்தலப்பள்ளி பகுதிக்கு வருமாறு அழைத்துள்ளார். சீதாராமன் காரில் பத்தலப்பள்ளி பகுதிக்கு சென்றபோது அருகே உள்ள வீட்டிற்கு வருமாறும் போனிலேயே ஸ்வேதா கூறியுள்ளார். காரை நிறுத்திவிட்டு சென்ற சீதாராமனை 5 பேர் இழுத்து சென்று அங்குள்ள வீட்டின் அறையில் பூட்டி வைத்து தாக்கி பணம் கேட்டு மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. அவர் அணிந்திருந்த 2.5 சவரன் தங்க சங்கிலி மற்றும் 1 சவரன் தங்க மோதிரத்தை பறித்துக் கொண்டு 5 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தால் மட்டுமே வெளியே விடுவதாக மிரட்டியுள்ளனர். சீதாராமன் பலருக்கும் தொடர்பு கொண்டு பணம் கேட்ட போதும் யாரும் பணம் தராததால் குறைந்தது 25 லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும் என அடித்து துன்புறுத்தி கொலை மிரட்டல் விடுத்ததாக தெரிகிறது. இதுகுறித்து சீதாராமன் தனது உறவினருக்கு செல்போனில் மறைமுகமாக க்ளூ கொடுத்ததை தொடர்ந்து உறவினர் ஒசூர் அட்கோ காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பின்னர் போலீசார் செல்போன் எண்ணை வைத்து பத்தலப்பள்ளி பகுதியில் உள்ள வீட்டிற்கு சென்றபோது சீதாராமனை அவரது காரில் வைத்துக் கொண்டு தப்ப முயன்றவர்களை போலீசார் விரட்டி சென்று சென்னத்தூர் பகுதியில் காருடன் சீதாராமனை மீட்டு 4 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஒசூரை சேர்ந்த சுரேஷ், சங்கர், கந்திலி பகுதியைச் சேர்ந்த அஜய்ராஜ், கோகுலக்கண்ணன் என தெரியவந்ததை அடுத்து 4 பேரையும் ஒசூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்ட ஒசூர் மோகன், நாகராஜ் மற்றும் ஸ்வேதா என 3 பேரையும் அட்கோ போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் வெளி மாநிலத்திற்கு தப்ப முயன்ற போது அலசநத்தம் பகுதியில் சூதாளம் கிராமத்தை சேர்ந்த ஸ்வேதா என்கிற சந்தியா மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த தொடுத்தோப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கட்டிட ஒப்பந்ததாரர் மோகன் என்கிற வெங்கடாச்சலபதி ஆகிய இருவரையும் போலீசார் இன்று அதிகாலை கைது செய்தனர். இருவரிடமும் நடத்தப்பட்ட கிடுக்குப்பிடி விசாரணையில் தொழிலதிபரிடம் பணம் பறித்து ஆடம்பர வாழ்க்கை வாழலாம் என நினைத்து தொழிலதிபரை கடத்தியது அம்பலமானது. கைதானவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.